அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம பேசின வீடியோவில் முதலீட்டுக்கான வழிகள் அப்படிங்கிற பற்றி பேசியிருந்தோம். அதில் share market அப்படிங்கிற பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஷேர் மார்க்கெட்டை பற்றி நம்ம பேசியிருக்கோம். அதை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதுக்கான இணைய இணைப்பு கீழே இருக்குது. இன்றைக்கி நம்ம mutual funds அப்படின்னா என்னங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். Mutual funds அப்படிங்கிறது முதலீட்டுக்கான ஒரு வழி அப்படிங்கிற பற்றி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். இன்றைக்கி mutual funds அப்படின்னா என்னென்னு மட்டும்தான் பார்க்க போகிறோம். சரி, mutual funds அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு இதில் ஏதாவது நீங்கள் மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிங்களாலோ, அதாவது இது இப்படி பண்ணியிருக்கலாம்ப்பா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து அதை கீழே மறந்துடாம பதிவு பண்ணுங்கள். அந்த மாற்றத்தை நம்ம அடுத்த வீடியோவில் கொண்டு வர முயற்சி பண்ணுவோம். சரி, mutual funds அப்படின்னா என்ன அப்படின்னா, mutual funds அப்படிங்கிறது யாருக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு உகந்ததாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த முதலீடை பற்றி நமக்கு அந்தளவுக்கு அறிவு இல்லாமல் இருக்கும், நமக்கு அதை பற்றி தெரியாமல் நாலேஜ் இல்லாமல் இருக்கும். அல்லது முதலீடு பண்ணுறதுக்கான அதை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ணுற அதை பற்றி நம்ம தேடுறதுக்கு வந்து நேரம் இல்லாமல் இருக்கும், வேலைக்கு போயிட்டுருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் mutual funds அப்படிங்கிறது வந்து ரொம்பவே சரியானதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு mutual funds manager அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து ஒரு திட்டம், அதாவது ஒரு ஸ்கீம் க்ரியேட் பண்ணி வச்சுருப்பார். இந்தந்த வழிகளெல்லாம் அவங்களோட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுவோம், இந்தந்த ஸ்டாக்ஸில் போடுவோம், இந்த பாண்ட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற வந்து அவர் வந்து ஒரு ஸ்கீம் மாதிரி ஒரு திட்டம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பார். அதை நீங்கள் பார்த்துட்டு ஸோ இதெல்லாம் சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் பணத்தை போடலாம். ஸோ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர் சொன்ன மாதிரி அந்த பணத்தை முதலீடு பண்ணுவார். முதலீடு பண்ணி அதிலிருந்து வர்ற ரிட்டர்ன்ஸ் எல்லாத்தையும் ரிட்டர்ன்ஸ் வந்து நமக்கு கொடுப்பார். நம்மளோட அக்கௌண்ட் அப்படியே கிரெடிட் அதிகமாகிட்டே இருக்கும். ஸோ இதுதான் mutual funds. நம்மளோட பணத்தை ஒரு ஃபண்ட் மேனேஜர், அதாவது அந்த துறையில் அதை முதலீடு பண்ணுறதுல துறையில் வந்து அந்த துறையில் வந்து ஓரளவு நாலேஜ் இருக்கிற, அதை சிறந்த ஒரு டாப்பில் நாலேஜ் இருக்கிற அவங்க வந்து நம்மளோட பணத்தை எடுத்து அவங்க அந்த சொன்ன வழிகளில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இன்வெஸ்ட் பண்ணி நம்மளோட பணத்தை பெருக்குவாங்க. இதுதான் mutual funds. இது மாதிரி நம்மளை மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நம்மளை மாதிரி நிறைய பேர் அந்த திட்டத்தில் பணம் போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேர் போடுற பணத்தை அந்தந்த வழிகளில் இன்வெஸ்ட் பண்ணி முதலீடு பண்ணி அதுலேருந்து நமக்கு வந்து பணத்தை பெருக்கி நமக்கு ரிட்டர்ன் கொடுப்பாங்க. இதுதான் mutual funds. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ரெண்டு வழிகளில் நம்ம பணத்தை முதலீடு பண்ணலாம். ஒன்று SIP, இன்னொன்று அதிகமான அதாவது லம்சம் அமௌண்ட்டாக பண்ணலாம். அதாவது SIP அப்படின்னா சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான். இப்போ நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கலாம், உங்களால் மாதம் இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். ஸோ உங்களால் ஒரு மாதம் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க முடியும், ஒரு 2000 ரூபாய் இந்த மாதிரி கொடுக்க முடியும்னு நினைப்பீங்க இல்லையா. ஸோ அந்த பணத்தை நீங்கள் மாதம் மாதம் கொடுத்துட்டே இருக்கலாம். அதை மாதம் மாதம் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, முதலீடு பண்ணி அதிலிருந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வருடத்துக்கு அப்புறமா இவ்வளோ பணம் அப்படிங்கிற பற்றி அவங்க கொடுப்பாங்க. அடுத்ததாக மிக லம்சம் அமௌண்ட், அதாவது உங்களுக்கு வந்து ஒரு நிறைய காசு இருக்குது அப்படின்னா ஒரு பெரிய காசை வந்து மொத்தமாக கொடுத்துட்டு ஒரு கொஞ்ச நாள் வரை வெயிட் பண்ணலாம். அவங்க அந்த திட்டத்தில் முதலீடு பண்ணி அதை கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு பணத்தை பெருக்கி கொடுப்பாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி பார்க்கும்போது இந்த ஆட்ஸ்லாம் சொல்லுவாங்க, MUTUAL funds வந்து சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது, அதனால் திட்டம் சார்ந்த ஆவணங்களை சரியாக படிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க இல்லையா திட்டம், அதாவது நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த திட்டம் வந்து எந்த மாதிரி எந்தெந்த வழியில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, அதாவது ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, இல்லை பாண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா, இல்லை டெப்ட் வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா அப்படிங்கிற பற்றி நீங்கள் முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறமா முதலீடு பண்ணணும். ஏன்னா சந்தை உயர்ந்திருக்கும் போது உங்களோட பணமும் உயர்ந்திருக்கும். சந்தை விழுந்துருச்சு அப்படின்னா உங்களோட பணம் விழுக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதிகமான பணத்தை ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது ரொம்பவே நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது. மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன ஒரு ரிஸ்க் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து நாலேஜ் இல்லை, அது வந்து நாலேஜ் உள்ள ஒரு பர்சன் வந்து அந்த பணத்தை கையாளுறனால அதில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுலேயும் ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. ஸோ இன்றைக்கி MUTUAL funds அப்படின்னா என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இதில் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரலாம், இதில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா புரியலையா, இல்லை வேறு மாதிரி சொல்ல முயற்சி பண்ணணுமா அப்படிங்கிற பற்றி உங்களோட கருத்துக்களை மறந்துடாமல் முன்னாடி சொன்ன மாதிரி கீழே பதிவு பண்ணுங்கள். மீண்டும் வேறு நல்ல தகவலுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.